சூப் சூரண பொடி விற்கிறது இங்கே நாங்கள் விற்கிறோம்.
அன்பார்ந்த இந்த காணொளியை பார்க்கும் அன்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள்.
இது வந்து அன்னதான சேவைக்காக மட்டுமே பயன்படுத்துறோம். உங்களால் முடிஞ்ச அதை வாங்கி கூட அன்னதான சேவைக்கு உதவலாம்.
இந்த கிரிவலம் நடந்து போகும் சிவபக்தர்களுக்கு கண்டிப்பாக கால்வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பாத எரிச்சல் போன்றவை இருக்கத்தான் செய்யும்.
இது போன்ற உதவி மனப்பான்மை எங்களுக்கு இருப்பது போல உங்களுக்கும் இருந்தால் இந்த சேவை தொடரும். ஆகவே தயவு செய்து உங்களால் முடிந்த உதவியை இந்த அன்னதான சேவைக்கு செய்யுங்கள்.
இந்த அற்புதமான கிரிவலம் வரும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு வலி இருந்தால்
இது கடைகடையாக பிச்சை எடுத்து வந்து செய்கிற அன்னதான சேவை இது. இதுக்கு யாரும் ஸ்பான்சர் கின்சர்லாம் கிடையாது. ஆகவே உங்களால் முடிந்த உதவியை செய்ய ஒரு பாக்கெட் வாங்கி கொள்ளலாம்.
வேதனையாக இருக்கும். அந்த வேதனையை போக்க அண்ணாமலையாரே தேர்வு செய்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை தான் இது.
அன்பார்ந்த கிரிவலம் வரும் சிவ பக்தர்களுக்கும் சாதுகளுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள்.
இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை செய்யும் சேவை என்னவென்றால், கிரிவலம் வரும்
இந்த அண்ணாமலையார் சேவா
ఆదేశం గత పది ఏళ్లుగా దేవాలయంలోకి వస్తున్న శివభక్తులకు ఈ సేవ, కీళ్ల నొప్పులకు మూలికా కషాయం, కీళ్ల నొప్పులకు మూలికా లేపనం, త్రాగడానికి మినరల్ వాటర్ మరియు యాసకం అంటే భిక్ష తీసుకోవడం.
அன்பர்களின் தாகத்தை போக்க மினரல் வாட்டர், கிரிவலம் வரும் பக்தர்களின் வலியை போக்க தெய்வீக முடவ நாட்டுக்கால் கிழங்கு, அதனுடன் ஐம்பத்தாறு மூலிகைகள் சேர்த்த மூலிகை கஷாயம், மூலிகை சூப்,
షేర్ చేయండి.
பேரன்பு நல்ல இதயங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள்.
அதோடு தெய்வீக முடவ நாட்டுக்காலுடன் பிற மூலிகைகள் சேர்த்து தயார் செய்த மூலிகை தைலம்.
இது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் பதிவு.
இந்த பசி பிணி இரண்டையும் போக்குபவர் தெய்வத்துக்கு சமம் என்பார்கள்.
இது உங்களால் முடிந்த கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை.
ஆகவே பசியையும் பிணியையும் குடிக்க தாகத்தையும் போக்கக்கூடிய, குடிக்க மினரல் வாட்டர் தரக்கூடிய இந்த சேவையை நிறைய பக்தர்கள் இதுவரை அனுபவித்து வருகிறார்கள்.
அன்பார்ந்த சிவபக்தர்களுக்கு அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் பணிவான வணக்கங்கள். இங்கே குடிக்கிற தண்ணீர் மினரல் வாட்டர் இருக்குது. அது காசு கொடுத்து வாங்குகிறோம். தயவு செய்து கீழே சிந்த வேண்டாம், பாட்டில பிடிக்க வேண்டாம்.
இதை இன்னும் நிறைய பேர் அனுபவிக்க உங்களால் முடிந்த இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் நாலு பேரிடம் சொல்லி இந்த சேவைக்கு உதவி செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை.
குடிக்கிறதுக்கு மட்டும் எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம். தாராளமா குடிச்சிட்டு போங்க, அதை பத்தி எந்த குறையும் இல்லை. நன்றி. அன்பார்ந்த கிரிவலம் சிவபக்தர்களுக்கும் சாதுகளுக்கும் ஒரு பணிவான வணக்கங்கள்.
மாதந்தோறும் சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டு வலிக்கு சூப்பு, மூட்டு வலிக்கு தைலம், குடிக்க மினரல் வாட்டர் தர பல லட்சம் ரூபாய் செலவாகிறது.
இந்த இந்த சேவைகள் அனைத்துமே கடைகடையாக பிச்சை எடுத்து வந்துதான் செய்கிறோம். உங்களால் முடிந்தால் இந்த சேவைக்கு உதவலாம்.
இந்த சேவையை மாதந்தோறும் செய்திட தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் வசதி படைத்தவர்களிடம் சொல்லுங்கள்.
எல்ஏ எயிட்டி ஜி பிரிவின் கீழ் வறுவிலக்கு சான்றிதழ் வழங்கப்படும். சாதாரணமாக இந்த அன்னதானம் நடக்க உங்களால் முடிந்த தொகையை ஜிபே செய்யலாம், வங்கி கணக்கில் போடலாம், கியூஆர் கோடு யூஸ் பண்ணி மூலிகை சூரண பொடி இருக்கிறது
உங்களுக்கும் முடிந்தால் இந்த சேவைக்கு ஜிபே செய்யலாம். இப்பொழுது நிறைய மூலிகைகள் விலையேற்ற ஏறிவிட்டது. ஆகவே தயவுசெய்து உங்களால்
ஐயா, தண்ணி வேஸ்ட்
இங்கே நாங்கள்
முடிந்த உதவியை
பண்ணாதீங்க ஐயா.
இது வந்து அன்னதான சேவைக்காக மட்டுமே பயன்படுத்துறோம்.
செய்து சிவபக்தர்களின் வலியை போக்க, குடிக்க தாகம் தீர மினரல் வாட்டர் தர, வலி மறைக்க மூலிகை தைலம் தர, இந்த அற்புதமான சேவையை மக்களிடத்தும் தொடர்ந்து கொண்டு போய் சேர உங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை.
உங்களால் முடிந்த அதை வாங்கி கூட அன்னதான சேவைக்கு உதவலாம். இது போன்ற உதவி மனப்பான்மை எங்களுக்கு இருப்பது போல உங்களுக்கும் இருந்தால் இந்த சேவை தொடரும். ஆகவே தயவு செய்து உங்களால் முடிந்த உதவியை இந்த அன்னதான சேவைக்கு செய்யுங்கள். இது கடைகடையாக பிச்சை எடுத்து வந்து செய்கிற அன்னதான சேவை இது.
இது ஒரு தெய்வீக சேவை.
இதுக்கு யாரும் ஸ்பான்சர் சொல்லலாம் கிடையாது.
இது அண்ணாமலையாரே அனுப்பிய சேவகர்கள் நாங்கள்.
ஆகவே உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். அடுத்த மாதம் இந்த சேவை செய்ய உதவியாக இருக்கும் என்று உங்களிடம் மன்றாடி பணிவன்போடு கேட்டு அன்பே சிவம்.
எங்களுக்கு நீங்கள் உதவினால் இந்த சேவை பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், பல அன்பர்களின் வலியை போக்கலாம்.
நாங்கள் உங்களுக்கு உதவ நீங்கள் எங்களுக்கு உதவுங்கள்.
கிரிவலம் நடந்து வரும் வலியை போக்கினாலே அவர்களுக்கு தெய்வீக உணர்வு தானாக வந்துவிடும்.
நன்றி. வாழ்க வளமுடன். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, tiruvannamalai காந்தி நகரில் தினசரி அன்னதான சேவை செய்து வாகனத்தில் கொண்டு வந்து கிரிவலம் முழுவதும் தருகிறோம்.
இப்படி தானாக பக்தி நிலையில் கிரிவலம் செல்ல அற்புதமான சேவை இது. இந்த சேவையை செய்ய எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்கிறோம்.
பௌர்ணமிக்கு இந்த குடிலில் பௌர்ணமிக்கு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு மூட்டு வலிக்கு மூலிகை கஷாயம், மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர், போன்ற சேவைகளை செய்கிறோம்.
உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் தேடி வந்து செய்யுங்கள். இதை இறைவனுக்கு செய்யும் சேவை இது.
நன்றி, வாழ்க வளமுடன்.
Girivalam வருபவருக்குள்ள சித்தரும் வருவார், அண்ணாமலையாரும் வருவார், அண்ணாமலை தாயாரும் வருவார், உங்கள் ஊரிலிருந்தும் வருவார்கள், உங்கள் சொந்தக்காரங்க கூட வருவாங்க.
இந்த சிவபக்தர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை இந்த சேவை செய்ய உங்களால் முடிந்த காணிக்கையை உன்-
ஆகவே இது மக்களுக்கு செய்யும் சேவை, மகேசனை போய் சேரும். தயவு செய்து இதுபோல மிகப்பெரிய சேவை tiruvannamalai யில் நாங்கள் செய்கிறோம். நீங்களும் எங்களுடன் கைகோர்த்து தயவு செய்து இந்த சேவையை மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. மக்கள் பலனடைய கண்டிப்பாக மகேசன் உங்களுக்கு அருள்வார். தயவு செய்து இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நாலு பேருக்கு பகிருங்கள், உதவி செய்யுங்கள்.
அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் பணிவான வணக்கங்கள். இங்கே குடிக்கிற தண்ணீர் மினரல் வாட்டர் இருக்குது, அது காசு கொடுத்து வாங்குகிறோம்.
எங்களுக்காக நீங்கள் செய்வது எங்களுக்காக அல்ல, நாங்கள் உங்களுக்கு உதவ நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள்.
தயவு செய்து கீழே சிந்த வேண்டாம், பாட்டில்ல குடிக்க வேண்டாம். குடிக்கிறதுக்கு மட்டும் எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம், தாராளமா குடிச்சிட்டு போங்க, அதை பத்தி எந்த குறையும் இல்லை.
தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் உங்களால் முடிந்த உதவியை செய்து இந்த சேவையை
நன்றி, வணக்கம்.
Girivalamக்கு வச்சு சிவபக்தருக்கு விழா பூர்வகமான விண்ணப்பம்.
உங்களால் எப்படி அதிகப்படுத்த முடியுமோ, அதிக மக்களுக்கு தர முடியுமோ என்றதை யோசித்து உதவி செய்யுங்க.
ஸ்ரீ அண்ணாமலையார் தேவர ஃபவுண்டேషన్ గత పదేళ్లుగా గిరివాలంలోకి వస్తున్న శివభక్తులకు ఈ.
எல்லாரும் பலனடையணும். Girivalam இவ்வளோ பேர் வராங்க பார்த்தீங்களா? இவங்களில் சுமார் அறு ஐம்பதாயிரம் பேர் எங்ககிட்ட வராங்க. சூப்பு குடிக்கிறாங்க, மூட்டு வலிக்கு தைலம் தேய்ச்சிக்கிறாங்க, குடிக்க மினரல் வாட்டர் குடிச்சு.